இன்றைக்கி இந்த வீடியோவில் Binance Future Trades பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். Binance மட்டும் கிடையாது, பிட்கட்டாக இருக்கலாம், கூகாயினாக இருக்கலாம், பைபிட்டாக இருக்கலாம், எந்த ஒரு எக்ஸ்சேஞ்சாக இருந்தாலும் சரி, இதில் வந்து நீங்கள் பெர் டேக்கே வந்து 1 lakh முடியும் சம்பாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 100% ரியல். நான் வந்து சும்மா வாய் வார்த்தைக்கு வந்து சொல்ல கிடையாது. இப்போ உங்களுடைய Binance app வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. Binanceனா என்னன்னு தெரியாதவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸில் வந்து நிறைய வந்து நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து home, markets, trades, futures, assets அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மஸ்ட் நீங்கள் KYC verification பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்து நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இப்போ பாருங்கள், Binanceன்ற இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்துருச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஃபியூச்சர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபியூச்சர்ஸ் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கலாம். இந்த ஃபியூச்சர்ஸில் எப்படி வந்து அமௌண்ட் earn பண்ண முடியும் அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல வந்து Buy/Long கொடுத்துருப்பாங்க, Sell/Short கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்படின்னா ஒன்றும் இல்லை, மேலே போகும் கீழே போகும் அப்படின்னு நீங்கள் வந்து ப்ரிடிக்ட் பண்ணணும் ஏதாவது ஒரு காயினை. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து இதுதான் வந்து காயின் வந்து இந்த இடத்துல வந்து ஷோ ஆகும். இப்போ இந்த காயின் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், எக்கச்சக்கமான காயின்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம ஏதாவது ஒரு காயின் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் நிறைய காயின்ஸ் வந்து வருது. நான் வந்து இப்போ இந்த ஹானா USDT அப்படின்ற காயின் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அவைலபிள் ஃபண்ட்ஸில் 113 USDT வந்து வச்சுருக்கேன். அதாவது 11,300 ரூபாய் சம்திங் வந்து வரும். அதுதான் வந்து 113 USDTன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ இந்த அமௌண்ட்டு எனக்கு அவைலபிள் இருக்குது. இந்த அமௌண்ட்டை வச்சு நான் இப்போ உங்களுக்கு வந்து மேலே போகும்போது எப்படி வந்து ப்ராஃபிட் எடுக்கிறது, கீழே போகணும்னு நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிங்கன்னா எப்படி ப்ராஃபிட் எடுக்குன்னு லைவாக வந்து நான் பண்ணி காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த ஹானா USDTன்றதை நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ரெண்டு டபுள் கோடு மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, இதுதான் வந்து ப்ரைஸ் வந்து ப்ரொடெக்ஷன் ஆகிறது. நீங்கள் வந்து இது வந்து ஷோ பண்ணணும் நமக்கு. சரிங்களா? இதில் நீங்கள் மஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மேலே இருக்கும் கீழே போகும். சரிங்களா? இதில் வந்து 15 மினிட்ஸ் கொடுத்துருப்பாங்க, 1 hour, 4 hour, 1 days கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த காயின் வந்து எத்தனை நாளைக்கு முன்னாடி வந்து லான்ச் ஆயிருக்கு அப்படின்னு வந்து செக் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மோருன்ற இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 1 month, 1 week, 3 days இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து 1 month கொடுத்துக்கலாம். சரிங்களா? 1 மந்த்துக்கு முன்னாடி கொடுக்கும்போது இந்த ஹானா USDT வந்து பார்த்தீங்கன்னா 0.23799 ப்ரைஸ்லேருந்து 0.00998 இந்த ப்ரைஸ்க்கு வந்து இப்போ வந்து டவுன் ஆயிருக்கு. சரிங்களா? இங்கே இருந்தது இங்கே வந்துச்சு. ஸோ இப்போ கீழே வந்துட்டு திரும்ப வந்து மேலே போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் லாங்கில் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு 1 lakh வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. 1 மந்த்து கூட எனக்கு டைம் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து அது வந்து 2 lakhs வேணும் இல்லை 3 lakhs வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இது வந்து மேலே கொஞ்சம் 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 கொஞ்சமாக மேலே போகும். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. சரிங்களா? மேலே வாங்கிட்டு நீங்கள் வந்து மேலே போகும்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் லாக் ஆகிடுவீங்க, ஏன்னா கீழே வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த காயினை பொறுத்தளவு ஆல்ரெடி மேலே இருந்து கீழே வந்துருச்சு. ஸோ இது மேலே தான் போகும். இது வந்து நீங்கள் மஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் இதை வந்து நான் ஷோ பண்ணேன். ஓகே, இப்போ நம்ம வந்து 15 மினிட்ஸே வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இன்றைக்கி ஒரு நாள் 1 டேஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நாளில் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குன்னு வந்து இங்கே நம்ம வந்து பார்த்துக்கலாம். மேலேருந்து கீழே தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து மேலே தான் போகும். நீங்கள் ஷார்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா லாஸ் ஆகும். இது வந்து லாங் டேர்ம் போடுறீங்க, 1 வீக் 1 மந்த் அந்த மாதிரி போடுறவங்களுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து வித்தின் ஒரு 1 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டை பார்த்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். அந்த காயினோட டோட்டல் வேல்யூ வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். VOLன்னு போட்டிருக்காங்களா, இதுதான் வந்து டோட்டல் வேல்யூம். அதுக்கப்புறம் 24 ஹவர்ஸில் இந்த காயின் வந்து எந்த அளவுக்கு ஹையாக இருக்குது, 24 ஹவர்ஸில் எவ்வளோவுக்கு லோவாக இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த காயின் டோட்டல் ட்ரேட் வால்யூம் 24 ஹவர்ஸில் 62.54 மில்லியன் காயின்ஸ் வந்து USDTயில் வந்து இது வந்து ட்ரேட் வந்து நடந்திருக்கு. அதாவது 62 மில்லியன்னா கிட்டத்தட்ட 62 மில்லியன் USDTக்கு, சரிங்களா? அப்படின்னா INRல கணக்கு போனால் பல கோடி வரும். இங்கே இப்போ 20 ஹவர்ஸில் வந்து இந்த ஹானா காயினோட வேல்யூ வந்து 1.13 பைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயின் வந்து கீழே இருக்குது. இப்போ நான் வந்து லாங் போகணும்னு சொல்லி நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? நான் வந்து லாங்குன்னு கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இந்த ப்ரைஸ் மேலே வச்சு ஜஸ்ட் இப்படி டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல வந்து அதுவாக வந்து என்ட்ரு ஆகிக்கும். நீங்கள் வந்து இங்கே டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இப்போ நம்ம வந்து 3x வந்து போட்டிருக்கோம். இந்த x வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து 50x கூட போட்டுக்கலாம், சரிங்களா? 50x போட்டிங்க அப்படின்னா இப்போ நான் $1 போட்டு உங்களுக்கு 50xல வந்து ரன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல வந்து அமௌண்ட்டில் வந்து ஹானா காயினோட அமௌண்ட்டு தான் போடணும். USDT வந்து இங்கே போடக்கூடாது, சரிங்களா? நான் வந்து 20 ஹானா காயின்ஸ் வந்து போடுறேன். 20 ஹானா காயின்ஸ்க்கு 0.39 USDT வந்து காஸ்ட் ஆகுது. ஸோ நம்ம வந்து ஒரு 30 வந்து போடலாம், இல்லைன்னா ஒரு 50 போட்டுக்கலாம், சரிங்களா? 50 போட்டோம் அப்படின்னா ஒரு USDT வந்து காஸ்ட் ஆகுது, சரிங்களா? இப்போ நான் இந்த காயினை வந்து நம்ம மேலே போகும் அப்படின்னு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். 50xல வந்து போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு கன்ஃபார்ம் மட்டும் கொடுத்துக்கிறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், ஓப்பன் ஆர்டர்ஸில் இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆர்டர்ஸ்னு இருக்குது. பொசிஷனுக்கு இன்னும் மாறல. ஏன்னா நான் ப்ரைஸில் இந்த இடத்துல பாருங்கள், என்னோடய ஆர்டர் வந்து இந்த இடத்துல காமிச்சிட்ருக்கு எல்லோ கலரில், அதுதான் நான். இப்போ இங்கே பாருங்கள், ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், 50xல நான் வந்து $1 மட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். -0.7. ஓகே, ஓ ஒன் செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இது வந்து அதுக்குள்ளேயே வந்து எக்ஸ்பைரி ஆக பார்க்குது. நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா $1 வந்து 50x போட்டேன் அப்படின்னா அது ஜஸ்ட்டு கொஞ்சம் பம்பானாலே அது வந்து நமக்கு ப்ராஃபிட்டும் கொடுக்கும். கொஞ்சம் லோவாச்சு அப்படின்னா அந்த ஒரு USDT வந்து காணாமல் போயிடும். நம்ம வந்து எக்ஸ் வந்து கம்மியாக வச்சுக்கலாம். ஒரு 9x வந்து வச்சுருக்கேன். வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு 30 ஹானா காயின்ஸ் வந்து போடுறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ சார்ஜஸ் வந்து ஆகுது அப்படின்னா 3.79 USDT வந்து காஸ்ட் வந்து எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? நம்ம வந்து அகைன் இது மேலே கிளிக் பண்ணிவிட்டு Buy/Long நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ரைஸ் இன்னும் வரல. இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆர்டர்ஸில் வந்து இருக்குது. இது வந்து நம்ம ப்ரைஸ் வரும்போது அதுவாக வந்து பை ஆகிக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் வரல, நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அகைன் வந்து அந்த 5433 அந்த க்ரீன் கலரில் ஓடிட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல ரெட்டு க்ரீன் ரெட்டு க்ரீன் மாறிட்டே இருக்கும். அது மேலே வச்சு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஒரு 30 போடுங்க. இப்போ போட்டிங்க அப்படின்னா 30 ஹானா காயின்ஸ்க்கு வந்து 3.33 USDT வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. இப்போ இது மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு நான் ஜஸ்ட்டு Buy/Long நான் கொடுத்துறேன். இப்போ பாருங்கள், பொசிஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு நமக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் 0.01, 0.05, 4. இப்போ வந்து எனக்கு ப்ராஃபிட் வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இது வந்து அரை டாலர், கால் டாலர், முக்கால் டாலர் வந்தாலே நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து க்ளோஸ் கொடுத்துட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். இப்போ எனக்கு மைனஸ் ஆகுது, இமீடியட்டாக ப்ளஸ் ஆகும், இமீடியட்டாக மைனஸ் ஆகும். அந்த மாதிரி இதில் உங்களுடைய ப்ரைஸ் வந்து லிக்விடிட்டி, இதில் வந்து லிக்விடிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த ப்ரைஸ் ரீச் ஆகும்போது உங்களுடைய இந்த 3.31 USDT வந்து லாஸ் ஆகிடும். ஸோ நம்ம வந்து மேலே போகும்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணிருக்கோம். இப்போ 52 போயிட்டுருக்கு. இது வந்து 48ன்னு வந்துச்சு அப்படின்னா ப்ரைஸ் வந்து டவுன் ஆகும்போது உங்களுக்கு மொத்த அமௌண்ட்டும் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், -21% வந்து எனக்கு என்னோடய கேபிட்டல்லேருந்து டவுன் ஆக ஆரம்பிச்சு. சரிங்களா? இது வந்து 100% ரிஸ்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் சொன்னேன். இப்போ ஆல்ரெடி எனக்கு வந்து அரை டாலர் வந்து லாஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காக பண்ணி காமிச்சேன். இதில் வந்து எத்தனை பொசிஷன் வேணாலும் நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 பொசிஷன் வந்து நிறைய காயின்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிவிட்டு எந்த காயின்ஸ் வேணாலும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், 66 ரூபாய் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து மேலே போகணும்னு ப்ரெடிக்ட் பண்ணேன், அது ஆப்போசிட் சைடில் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து போக ஆரம்பிச்சிச்சு. இத்தனைக்கு கேட்டிங்கன்னா 9x போட்டிருந்தேன். இப்போ 50x போட்டிருந்தேன் அப்படின்னா இப்படி இப்படிங்கிறதுக்குள்ளே அந்த $5 வந்து கரைஞ்சிருக்கும். அது மாதிரியே தான் இன்கேஸ் வந்து மேலே போச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு டபுள் ட்ரிபிளாக வந்து உங்களுக்கு ஏர்னிங்குமே வந்து பண்ண முடியும். இப்போ இதில் நடக்கிற ஸ்கேம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஆனா யூனிவர்சிட்டியை நான் வந்து காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து மேலே போகும்னு ப்ரெடிக்ட் பண்ணோம். ஏன்னா இங்கேருந்து இங்கே வந்துருச்சு, இன்னும் வந்து கீழே தான் போகுது. ஸோ இப்போ நடக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு யூசர் வந்து இப்போ ஆல் ஓவர் இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாக இருக்கிற எல்லா மக்களுமே இந்த மாதிரியான கிரிப்டோ கரன்சி, இதை வந்து காயின்ஸ்னு சொல்கிறத விட டோக்கன்ஸ்னு தான் சொல்லுவாங்க. இந்த டோக்கன்ஸை வாங்குறதுக்காக எல்லா நாட்டுக்காரங்களும் வந்து உள்ளே வருவாங்க. சரிங்களா? நம்ம செப்பரேட்டாக இந்தியாக்காரன் மட்டும்தான் இதில் இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியாது. ரஷ்யாவாக இருப்பாங்க, சப்போஸ் வந்து யூஎஸ்லேருந்து பண்ணுவாங்க. என்னென்ன கண்ட்ரிலாம் வேர்ல்டில் இருக்கோ எல்லா கண்ட்ரிலேருந்தும் வந்து பீப்புள்ஸ் வந்து பொதுவான ஒரு காயினை வந்து சூஸ் பண்ணி உள்ளே வருவாங்க. இன்கேஸ் அவன் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வேறு ஏதாவது ஒரு காயினை வந்து அதிகமாக வந்து அப்டவுன்ஸ் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த இந்த காயின்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பம்ப் ஆகும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இப்போ நம்ம வந்து 1 ஹவர்னு கொடுத்துருக்கோம். இப்போ இங்கேருந்து சடனாக வந்து இங்கே இவ்வளோ தூரம் வந்து பம்ப் ஆகிருக்கு. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 1 லேக்குக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 1 லேக்குமே வந்து காணாமல் போயிடும். வித்தின் ஒரு 5 to 10 மினிட்ஸ்குள்ளாரே அது முடிஞ்சிடும். சரிங்களா? இமீடியட்டாக வந்து மொத்த காயினையும் வந்து உங்கள் தலையில் செல் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுதான் நடக்கிற விஷயம். அந்த மாதிரி இது வந்து நம்ம மேலேருந்து கீழே வந்து சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், கீழே இருந்து மேலே போயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் 1 lakh place பண்ணுறீங்க அப்படின்னா மேபி 3 lakhs 4 lakhs கூட நீங்கள் ஏர்ன் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ இதில் நடக்கிற ஸ்கேம் எப்படி ப்ரோ நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த இடத்துல வந்து 4 ஹவர்ஸ்னு வந்து செட் பண்ணிவிடுங்க. செட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு யூசர், நீங்கள் ஒரு யூசர்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட வந்து ஒரு 50,000 USDT இருக்குது. 25,000 USDTக்கு நீங்கள் வந்து பை இந்த இடத்துல வந்து பை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் இவ்வளோ தூரம் கொண்டு போக முடியும். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கீழே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பை செல் ஆகிட்டு இருக்கும். பை செல் ரெண்டுமே வந்து நடந்துகிட்ருக்கும். இந்த காயினுக்குமே வந்து நீங்கள் வேல்யூம் வந்து பார்த்துக்கணும். எப்பயுமே வந்து ஒரு காயினை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வேல்யூம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எவ்வளோ வந்து ஸ்பீடாக அந்த காயின் வந்து பம்ப் ஆகிட்டு இருக்குது, கீழே மேலே லாங் ஷார்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இது வந்து பையர்ஸ், இது வந்து செல்லர்ஸு, எத்தனை பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து பை பண்ணுறாங்க, இந்த மாதிரி 39%, 62% பீப்புள்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க, ஷார்ட் போன் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இது வந்து இமீடியட்டாக வந்து மாறிட்டே இருக்கும். இது உங்களால் ப்ரெடிக்ட் பண்ணுறதுன்றது இம்பாசிபிள். சரிங்களா? இப்போ இதில் எப்படி தான் ப்ரோ சம்பாதிக்கிறது, இதை நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சொன்னால ஒரு 50,000 USDTயில் 25,000 USDTக்கு இந்த இடத்துல வாங்கினாரு அப்படின்னா இந்த இடத்துக்கு கொண்டு வர முடியும். இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள், ப்ரைஸ் இங்கேருந்து இங்கே போயிடுச்சு, ஸோ நம்ம வந்து கீழே தான் போகணும்னு நினச்சி நீங்கள் இந்த இடத்துல போயிட்டு ஷார்ட் கொடுப்பீங்க. ஷார்ட் கொடுக்கும்போது அவன் இன்னொரு 25,000 USDT வச்சுருக்கான்ல, அதை போட்டு உங்கள்கிட்ட உள்ள காயின்ஸ்லாம் வாங்குவான். வாங்கும்போது ப்ரைஸ் வந்து நீங்கள் ஷார்ட் கொடுக்கும்போது இது இமீடியட்டாக வந்து மேலே போகும். மேலே போகும்போது நீங்கள் வந்து உள்ளே மாட்டிப்பீங்க. உங்களுடைய ஃபுல் அமௌண்ட்டுமே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த ஒரு காயினுமே வந்து லாங் ஷார்ட் கொடுக்குறதுக்கு முன்னாடி எக்ஸ் வந்து இந்த இடத்துல 2x, 3x, 5x, என்னோடய சஜஷன் வந்து 10xக்குள்ளே வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து கம்மி கம்மி அமௌண்ட்டுக்கு வந்து லாங் ஷார்ட் வந்து கொடுங்க. ஒரு 10 USDT போடுங்க. இன்னும் கீழே போகுது மைனஸ், ஒரு USDT minus போச்சு, இன்னும் ஒரு 15 USDT போடுங்க. அதுக்கும் கீழே போகுதுன்னா அடுத்தது 20 போடுங்க. அதுக்கும் கீழே போகுது அப்படின்னா 30 போடுங்க. அதுக்கும் கீழே போச்சுன்னா 50, 100 அப்படின்னு டாப்அப் பண்ணிட்டே போங்க. இன்கேஸ் வந்து கீழே போயிட்டு லைட் ஒரு பம்ப் அடிச்சுது அப்படின்னா உங்களுக்கு வந்து லாஸ் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம். அதுவே வந்து 2-3 பம்பு மேலே வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் 10 USDT invest பண்ணீங்க அப்படின்னா, அதாவது 1000 ரூபாய் போட்டு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் நீங்கள் எடுத்துடலாம். வித்தின் ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளாரே இந்த ப்ராஃபிட்ன்றது உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். இப்போ நான் ஏர்ன் பண்ண அந்த என்னோடய ஏர்னிங் ஹிஸ்ட்ரி எல்லாமே காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து இது மேலே வச்சு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், பொசிஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்குங்களா, இது மேலே வச்சு நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது 64 0.64 USDT வந்து எனக்கு லாஸ் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 14, மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ப்ளஸில் தான் இருக்கும். ஒரு 1 ஹவருக்குள்ளாரே வந்து என்னால் வந்து ஒரு $5 வந்து எடுக்க முடியும். $5னா 500 ரூபா வரும். இப்போ 2 ஹவர்ஸ்க்கு வந்து 1000 ரூபாய் எடுக்க முடியும் என்னால். இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்தால் நிறைய வந்து சம்பாதிக்கலாம். இங்கே பாருங்கள், அரை டாலர், கால் டாலர், கால் டாலருக்கு கொஞ்சம் கம்மி, அதுக்கப்புறம் இங்கே ஒரு முக்கால் டாலர், அரை டாலர், இங்கே ஒரு 45, இங்கே ஒரு -13 வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் 14. இப்போ நான் வந்து மைனஸ் வந்து எனக்கு கம்மியாக தான் இருக்குது. இதுவே வந்து ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எனக்கு ப்ளஸில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ராஃபிட் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து வெறும் 10 USDT வச்சு தான் இன்றைக்கி நான் earn பண்ணது. சரிங்களா? இதில் வந்து காயின்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே காயினாக இருக்காது. இந்த இடத்துல பாருங்கள், இப்போ டிஏ USDTன்னு இருக்குது. இப்போ கீழே போகும்போது இங்கே பாருங்கள் டிஎல்எம்னு மாறிச்சிங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள் ஹானா USDTன்னு இருக்குங்களா? இப்போ நான் நிறைய காயின்ஸ் வந்து மாறி மாறி வந்து Buy/Long Short வந்து கொடுக்குறேன். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது மூலமாக நிறைய வந்து earn பண்ண முடியும். சரிங்களா? இது வந்து பைனான்ஸில் ஃபியூச்சர் ட்ரேட்ஸில். சரிங்களா? உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எனக்கு வந்து இதை வந்து ஃபுல்லாக சொல்லிக் கொடுங்க ப்ரோ அப்படின்னா நான் வீடியோ கீழே டெலிகிராம் சேனலோட லிங்க் தரேன். அதில் வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட சஜஷன் வந்து கேளுங்க. எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும், எப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு கிராஜுவலாக வந்து எப்படி வந்து செட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து பர்சனலாக வந்து பேசலாம். ஏன்னா வீடியோவில் பேசணும் அப்படின்னா வீடியோ வந்து பெருசாக போயிடும். சரிங்களா? இப்போ இந்த பை கொடுத்தாலும் லாஸ் ஆகுது, ஷார்ட் கொடுத்தாலும் லாஸ் ஆகுது. இதுக்கு வேறு என்ன தான் ப்ரோ வழி அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாட்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்ஸை பற்றி நம்ம அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து மேனுவல் வந்து கொடுத்துக்கிறேன். அந்த இடத்துல மேனுவல் கொடுத்துட்டு இந்த இடத்துல காயின் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். காயின் சூஸ் பண்ணால் இதுக்குள்ளேயுமே வந்து பாட்லேயும் எல்லா காயின்ஸுமே வரும். இப்போ ஏதாவது ஒரு காயின் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நியூட்ரல் கொடுத்துருப்பாங்க, லாங் ஷார்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸு இப்போ காயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 58 சில்லறை வந்து 0.58 சில்லறை போயிட்டுருக்கு. அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல 0.45 போட்டுக்கலாம். இந்த இடத்துல 0.65. அதாவது லோயர் ப்ரைஸும் அப்பர் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேப் விட்டு போட்டுக்கணும். இதில் வந்து கிரேடு வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள் ஒயிட்டாக இருக்குது. இப்போ நான் கிரேடு போட்டோன்னே எல்லாமே வந்து கட்டம் கட்டமாக ஆகிடும். இப்போ நான் வந்து ஒரு 50ன்னு போடுறேன். இப்போ பாருங்கள் இந்த இடத்துல கட்டம் கட்டமாக வந்துச்சா? இப்போ நான் வந்து இதுவே வந்து ஒரு 150ன்னு போடுறேன். இந்த கட்டமாக சின்ன சின்ன கட்டமாக வந்து ரொம்ப சுருங்கி தெரியும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் நியூட்ரல் போட்டு விட்டுட்டு ஒரு $100 இந்த இடத்துல பாருங்கள் மினிமம் $124 வந்து கேட்குது. இது வந்து 10xக்காக இந்த 124 USDT minimum கேட்குறாங்க. இந்த இடத்துல 10xன்னு இருக்குது. நம்ம இதுவே வந்து 50x போட்டோம் அப்படின்னா USDT நம்ம 24 மட்டும் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். 25 போட்டு விட்டுட்டு நம்ம வந்து கிரேட்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ வந்து நியூட்ரலில் கிரேட் ஆகிடும். இப்போ பாருங்கள் பாட் கிரேட்டட்னு வந்துருச்சு. இப்போ இது என்ன நடக்கும் அப்படின்னா கீழே போகும்போது அதுவாக வந்து விற்றுக்கும், மேலே வரும்போது வாங்கிக்கும், கீழே போகும்போது விற்கும், மேலே வரும்போது வாங்கிக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய வேலையை இதுவே வந்து செஞ்சுக்கும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள் -3 இருக்குது, -2. இப்போ பாருங்கள் +1 2 அப்படின்னு வந்து மாறிட்டே இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு $10 வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல எண்டு கொடுத்துக்கலாம். பாட் வந்து எப்பயுமே நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இப்போ பாருங்கள் இந்த லிக்விடிட்டி ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகலை. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நான் சொல்லியிருந்தேன் லிக்விடிட்டி ப்ரைஸ்னால் ஒன்றும் இல்லை, $10 போடுறீங்க, நீங்கள் லாங் போகும்போது அது ஆப்போசிட் டைரெக்ஷனில் போயிடுச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து மார்ஜின் USDT இல்லை அப்படின்னா உங்களுடைய அந்த ஆர்டர் வந்து அதுவாக வந்து எக்ஸ்பயர் ஆகிடும், உங்களுடைய டாலரும் வந்து லாஸ் ஆகிடும். சரிங்களா? அதுதான் வந்து அப்படி சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், 0.8 வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பாட் ட்ரேடில் வந்து earn பண்ண முடியும். இப்போ நான் வந்து வீடியோ சொன்னால் க்ளோஸ் பொசிஷன் கொடுத்து எல்லாத்தையுமே வந்து earn பண்ணிடலாம். ஓகே, இந்த மாதிரி பாட் மூலமாகவுமே வந்து இதில் earn பண்ண முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஐசோலேட்டட்னு நீங்கள் வந்து மஸ்ட்டு கொடுக்கணும். நீங்கள் வந்து கிராஸ் கொடுத்துட்டு லாங் ஷார்ட் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற திசையிலேருந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் அது வந்து மூவ் ஆகும்போது இன்கேஸ் நீங்கள் பார்க்காம விட்டுட்டீங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு கால் வந்துடுச்சு, இல்லை வந்து டவர் சிக்னல் கிடைக்கல அப்படின்னா உங்கள் வாலெட்டில் 10 லட்ச ரூபா வச்சுருந்தாலும் அந்த 10 லட்ச ரூபாயும் மறைச்சி போயிடும், காணாமல் போயிடும். அது ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகும்போது உங்களுடைய லிக்விடிட்டி ப்ரைஸ் வந்து காமிக்காது. ஏன்னா கிராஸ் வாலெட்டுன்றது உங்களுடைய USDT நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் எந்த இடத்துல வச்சுருந்தாலும் சரி, ஃபண்டிங் வாலெட்டாக இருக்கலாம், ஸ்பாட் வாலெட்டாக இருக்கலாம், ஃபியூச்சர்ஸ் வாலெட்டாக இருக்கலாம், எந்த வாலெட்டில் வச்சுருந்தாலும் உங்களுடைய டாலரை ஃபுல்லாக கரைச்சிடும். சரிங்களா? கிரிப்டோவில் வந்து இப்போ நான் சொல்கிற விஷயம் எல்லாமே ஐயோ என்னடா என்னென்னமோ சொல்கிறியாடா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. இதில் வந்து நாலேஜ் இருந்தால் டெஃபினட்டாக வந்து 100% வந்து சம்பாதிக்க முடியும். நாலேஜ் இல்லாத பீப்புள்ஸ் தான் இதில் வந்து நிறைய பேர் வந்து லாஸ் ஆகுறாங்க. அந்த மாதிரி நாலேஜ் இல்லாத பீப்புள்ஸோட லாஸ் தான் இன்னொருத்தனோட ப்ராஃபிட்டாக வந்து போகுது. ஆக்சுவலாக இவ்வளோ நாளாக நான் இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் போடாததுக்கு மெயின் காரணம், இதை பார்த்துட்டு யாரும் போயிட்டு இதில் ஒரு அடிமை மாதிரி போயிட்டு ஆகிடக்கூடாது அப்படின்றதால வீடியோ போடல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது இந்த மாதிரி நீங்கள் லாங் ஷார்ட் கொடுத்து சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை லாஸ் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் நடக்கிற ட்ரிக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து காயின் வந்து எப்போ லான்ச் ஆகிருக்கு, எங்கேருந்து எங்கே போயிருக்கு, 24 ஹவர்ஸ் வேல்யூம் எவ்வளோ எவ்வளோ தூரம் ஹையாக இருக்குது, எவ்வளோ தூரம் லோவாக இருக்குது, பம்பிங்லாம் வந்து எப்படி ஆகிட்டுருக்கு, 24 ஹவர்ஸில் எப்படி இந்த காயின் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு தான் லாங் ஷார்ட் வந்து கொடுக்கணும். இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு வந்து இதில் உங்களுக்கு சிக்னல் வேணும் அப்படின்னா நீங்கள் டெலகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நானே வந்து உங்களுக்கு சிக்னல் வந்து கொடுக்குறேன். எந்த இடத்துல வந்து பை பண்ணணும், எப்படி வந்து செல் பண்ணணும், எந்த இடத்துல 24 ஹவர்ஸ் ஹைக்கு மேலே போகும்போது நீங்கள் அந்த இடத்துல வந்து ஷார்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி 24 ஹவர்ஸ் லோ வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து லாங் கொடுக்கலாம். அது எல்லாமே எல்லா காயின்ஸுமே நான் வந்து உங்களுக்கு டீச் பண்ணுறேன். அந்த மாதிரி எக்ஸ் வந்து சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் கிராஸ் வாலெட்டில் இருந்துச்சு அப்படின்னா மஸ்ட்டு ஐசோலேட்டடில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த லிக்விடிட்டி அமௌண்ட் வந்து கிராஸ் ஆகும்போது அந்த $10 லாஸோட நீங்கள் வந்து சேஃபாக ஆகிடலாம். இன்கேஸ் நீங்கள் கிராஸ் வாலெட்டில் போட்டிங்க அப்படின்னா 1000 USDT வச்சுருந்தாலும் அந்த 1000 USDTயுமே வந்து மறைஞ்சிடும், அதாவது எக்ஸ்பயர் ஆகிடும். அந்த டாலர்ஸும் நீங்கள் வந்து லாஸ் பண்ணிடுவீங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஃபியூச்சர் ட்ரேட்ஸு. பாட்டை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா இது இந்த வீடியோவே வந்து ரொம்ப பெருசாக போயிடுச்சு. ஓரளவு எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபண்டு வந்து இந்த எப்படி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த ஃபியூச்சர் வாலெட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்குங்களா, இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ஃபண்டிங்னா நீங்கள் P2P மூலமாக இப்போ யாருக்காவது காசு போட்டு ஒரு 1000 ரூபாய் போட்டு $10 வாங்குவீங்க, இல்லை 1 lakh போட்டு 1000 USDT வந்து வாங்குவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஃபண்டிங் வாலெட்டில் தான் வந்து அவைலபிள் அமௌண்ட் வந்து இருக்கும். இப்போ நான் வந்து என்னோடய ஃபியூச்சர் வாலெட்லேருந்து ஃபண்டிங் வாலெட்டுக்கு வந்து அமௌண்ட் வந்து சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஃபியூச்சர் வாலெட் வந்து கொடுத்துட்டேன். அந்த இடத்துல 112 USDT இருக்குது. இங்கே வந்து காயின் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். காயின் சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மேக்ஸிமம் அமௌண்ட்டுன்றதை சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், $112 வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஓகே கொடுத்துக்கலாம். அகைன் வந்து என்னோடய ஃபண்டிங் வாலெட்லேருந்து இந்த இடத்துல இது மாதிரி கொடுத்துருக்காங்களா, ஏரோ மார்க் மாதிரி, இது மேலே வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம ஃபண்டிங் வாலெட்லேருந்து எம் ஃபியூச்சர்ஸ்க்கு நம்ம வந்து அகைன் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பிட்காயின் வந்து காமிக்குது. நம்ம வந்து USDT தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் நம்ம USDT choose பண்ணிவிட்டு மேக்ஸிமம் அமௌண்ட் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருவோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், அகைன் இங்கேருந்து இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. இதுக்காக எந்த விதமான சார்ஜஸும் வந்து நமக்கு கிடையாது. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுடைய ஃபண்டிங் வாலெட்டில் உள்ள அமௌண்ட்டை ஃபியூச்சர் வாலெட்டுக்கு மாற்றி விட்டுட்டு நீங்கள் கம்மி கம்மியாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு காயினை லாங் ஷார்ட் கொடுக்குறதுக்கு முன்னாடி 2 USDT 1 USDT try பண்ணுங்கள். நான் மேக்ஸிமம் வந்து ஃப்ரீ டைமில் இந்த மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை நான் பண்ணுவேன். நான் வந்து P2P தான் என்னோடய மெயின். நான் வந்து ட்ரேட் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல P2Pன்னு இருக்குங்களா, P2P மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல என்னோடய ப்ரொஃபைல் மேலே வச்சு நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு என்னோடய வேல்யூம் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இப்போ ப்ரொஃபைல் மேலே வச்சு கிளிக் பண்ணியாச்சு. இப்போ 30 டேஸில் 1076 பேர் கூட, அதாவது 1074 நபர் கூட நம்மளை மாதிரி யூசர்ஸ், உங்களை மாதிரி யூசர்ஸ் கூட நான் வந்து ட்ரேட் பண்ணியிருக்கேன் லாஸ்ட்டு 30 டேஸில். இந்த மாதிரி எனக்கு ட்ரேட் பண்ணும்போது எனக்கு வந்து லாஸ் வந்து 100% ஆகவே ஆகாது. இந்த இடத்துல என்னோடய ஆர்ட்ஸ் மேலே வச்சு நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ 94 ரூபா 51 காசுக்கு ஒரு USDT வாங்கி 96 ரூபா 38 காசுக்கு வந்து நான் வந்து செல் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு டாலருக்கு 2 ரூபா 1.5 ரூபா மார்ஜின். இந்த ப்ரைஸ் வந்து எனி டைமும் இதே மாதிரியே இருக்காது மார்க்கெட்டு. இன்கேஸ் பார்த்தீங்கன்னா 50 பைசா 1 ரூபாலாம் மார்ஜின் வைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியுமே நான் வந்து பை செல் வந்து பண்ணுவேன். 1000 USDT விற்றுட்டேன் அப்படின்னா எனக்கு 1500 ரூபா 1000 ரூபா வந்து மார்ஜின் கிடைக்கும். இது வந்து கிரிப்டோவில் வந்து இந்த P2P மூலமாக ஆட் போஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுறது. பைனான்ஸில் வந்து ஃப்ரீ தான். நீங்கள் வந்து பிட்கெட் இல்லை பைபிட்டில் போகும்போது உங்களுக்கு வந்து 2000 USDT பைபிட்டில் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் வந்து பே பண்ணணும். பிட்கெட்டில் 200 USDT வந்து செக்யூரிட்டி டெபாசிட் வந்து பே பண்ணணும். பைனான்ஸில் வந்து ஃப்ரீயும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மெர்ச்சன்ட் வாங்கணும் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல டிக்கு ப்ரோலாம் இருக்குங்களா, இந்த ப்ரோ இவங்கெல்லாம் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் வந்து அதாவது அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இவர் வந்து பிளாக் மெர்ச்சன்ட்டு, இவர் மேலே வச்சு நான் இப்போ வேறு ஏதாவது ஒரு மெர்ச்சன்ட் மேலே வச்சு கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல பாருங்கள், டெபாசிட்டு $2000 கொடுத்துருக்காரு, அதாவது 2 லட்சம் ரூபாய். இந்த மாதிரி ப்ரோ வாங்கணும் அப்படின்னா $10,000 வந்து கொடுக்கணும்.
இல்லைனா வந்து 5000 USDT வந்து கொடுக்கணும். சரிங்களா? அப்படின்னா தான் நீங்கள் வந்து ப்ரோ பிளாக் மெர்ச்சன்ட்லாம் வந்து வாங்க முடியும். நான் மெர்ச்சண்ட்டாக இருக்கிறவங்க ஃப்ரீயாக வந்து போஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து USDT buy and sell வந்து பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஓரளவு எல்லாமே வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த பைனான்ஸ் மட்டும் கிடையாது, இது மாதிரி எக்கச்சக்கமான கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. ட்ரஸ்டடான அப்ளிகேஷன். இப்போ நம்ம பைனான்ஸ் பார்த்தது வேர்ல்டுலே இன்டர்நேஷ்னல்லே நம்பர் 1 பிளாட்ஃபார்ம். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ வந்து பிட்காயின் வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். இவன் தான் வந்து எல்லாத்துக்குமே தலைவன். இந்த BTC நம்ம வந்து கொடுக்கலாம். BTCயோட டோட்டல் வேல்யூம் வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இது மேலே கிளிக் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸ் வேல்யூம் பாருங்கள், 82,222 காயின் வந்து இன்றைக்கி மட்டும் போயிட்டுருக்கு. அப்போ ஒரு பிட்காயின் வந்து என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூகுள்லேயே வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். INRல அங்கே எவ்வளோ பார்த்தோம், 82,000 பிட்காயின். இப்போ ஒரு BTC to INR நான் கொடுக்குறேன். 93,95,214 ரூபா இந்தியன் ருப்பியில் லைவாக வந்து கூகுளில் தான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அப்படின்னா 82,000 இன்ட்டு 1 கோடி போட்டுக்கோங்க. அப்படின்னா இன்றைக்கி மட்டும் ட்ரேட் ஆனது கிட்டத்தட்ட எங்கேயோ போவோம், 1000 கோடிக்கு மேலே வந்து பிட்காயின்லேயே வந்து ட்ரேட் நடந்திருக்கு காலையிலேருந்து இப்போ இந்த நேற்றுக்கு இந்த டைம்லேருந்து இன்றைக்கி இந்த டைம் முடியும். சரிங்களா? 24 ஹவர்ஸ் ஹை தான் நம்ம வந்து பார்த்தோம். அது வந்து USDTயில் எவ்வளோ போயிருக்குன்னு வந்து காமிக்கும். இதெல்லாம் வந்து பைட்ஸில் டெராபிட்ஸ் அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அதிகமான USDT வந்து போயிருக்கு. 24 ஹவர்ஸ் ஹை எவ்வளோ, 24 ஹவர்ஸ் லோ எவ்வளோன்னு காமிக்கும். இந்த பிட்காயினில் பைசல் ஆகிட்டு இருக்கும். ஆல் ஓவர் இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாக நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டேன். Singapore, Dubai, Saudi Arabia, Russia, China எல்லா கண்ட்ரியும், US எல்லா கண்ட்ரியில் உள்ள எல்லாருமே இந்த பைனான்ஸ் ஆப்பை தான் வந்து கிரிப்டோ கரன்சியை பொறுத்தளவு ஃபஸ்ட்டில் உள்ள அப்ளிகேஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ட்ரஸ்டடான அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி நிறைய வந்து இந்தியாவில் ஸ்கேம் போயிட்டுருக்கு. அந்த ஸ்கேமே பற்றி நம்ம நிறைய வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சஸில் உங்களுக்கு செப்பரேட்டாக ஏதாவது ஒரு டாபிக் பற்றி வீடியோ வேணும் ப்ரோ, எப்படி வந்து வித்ட்ரா பண்ணுறது, எப்படி டெபாசிட் பண்ணுறது, USDTனா என்ன, எங்கே போய் பை பண்ணுறது, எங்கே செல் பண்ணுறது, மித்த டோக்கன்ஸ்லாம் எப்படி பை பண்ணுறது, ஒரு டோக்கனை வாங்கி வச்சு எப்படி செல் பண்ணுறது, ஸ்பாட் ரேட்னா என்ன, கிரீடு மூலமாக எப்படி வந்து லாங் ஷார்ட் கொடுக்குறது, ஃபியூச்சர் ட்ரேட்ஸ்னால் என்ன, ஃபியூச்சர் ட்ரேட்ஸில் லாங் ஷார்ட் எப்படி கொடுக்குறது, P2Pனா என்ன, P2Pயில் எப்படி பை பண்ணுறது, செல் பண்ணுறது, USDT மட்டும் இல்லாமல் பிட்காயின் மித்த எல்லா கரன்சியுமே வந்து எப்படி பை பண்ணுறது, செல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். நான் தனித்தனியாக வந்து 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.